ரிஷி, வரக்கூடிய பதினெட்டாம் தேதி டிவிகேவோட கட்சி கூட்டமானது ஈரோட்ல நடக்க போகுது. அண்ட் இதுக்கு பார்த்தீங்கன்னா போலீஸ் தரப்புல இருந்து ஒரு எண்பத்தி நாலு கேள்விகளை வந்து உள்ளடக்கின, நிபந்தனைகளை உள்ளடக்கின ஒரு லிஸ்ட்டை வந்து கட்சிக்கு வந்து சமர்ப்பிச்சாங்க. அண்ட் அதுக்கு வந்து கட்சி சார்பா ரிப்ளையும் பண்ணிட்டாங்க. அண்ட் அதுல இருந்து இப்போ ஒரு நாற்பத்தி மூணு ஸ்ட்ரிக்டான ஒரு ரூல்ஸோட அனுமதி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ மத்தியானத்துக்கு மேல அந்த அனுமதி வெளியிட்டிருக்காங்க போலீஸ் தரப்புல இருந்து. அண்ட் அந்த அனுமதியில வந்து பலவிதமான நிபந்தனைகள் இருக்கு. ஓகே, மற்ற கட்சி கூட்டங்களை கம்பேர் பண்ணும்போது இதுல ரொம்ப ஸ்ட்ரிக்டாவே நிறைய விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்காங்க. அண்ட் இதை வந்து யாரு கோஆர்டினேட் பண்றாங்கன்னா, இப்போ ஜாயின் பண்ணியிருக்கிற திரு செங்கோட்டையன் அவர்கள் தான் இந்த என்டையர் ப்ராசஸை வந்து ஹேண்டில் பண்றாரு. ஈவன் அங்க ஈரோட்ல அது நடக்கக்கூடிய ஸ்பாட்ல போய் அந்த ஸ்பாட்டை இன்ஸ்பெக்ட் பண்ணதும் அவர் தான். அண்ட் ஃபர்தரா இப்போ வரக்கூடிய அந்த நடக்க போற கட்சி மீட்டிங்கை அவர் தான் வந்து ஃபுல்லா வந்து கோஆர்டினேட் பண்றாரு. ஸோ ஆல்ரெடி அவர் ஒரு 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 எக்ஸ்பீரியன்ஸ்டு ஒரு பாலிட்டிஷியன் அப்படின்ற ஒரு இதுல, ஸோ மேபி மற்ற கூட்டங்களை விட இந்த ஈரோடு கட்சி கூட்டமானது வந்து நல்ல ஒரு பர்ஃபெக்டான ஒரு விதத்துல நடக்கும் அப்படின்றத நம்மளால எதிர்பார்க்கலாம் நமக்கு. ஸோ அந்த நிபந்தனைகள் என்ன அப்படின்றது வந்து நீ பாத்தியா?
லுக், இந்த நிபந்தனைகள் எல்லாமே வந்து தமிழக அரசாங்கம் ஹைகோர்ட்டு கிட்ட முன்னாடி வந்து ஒரு ஒன் மந்த் பிஃபோர் வந்து ஹைகோர்ட்டு கிட்ட ஒரு எஸ்ஓபி கொடுத்திருந்தாங்க. ஒரு standard operating guidelines or procedure கொடுத்திருந்தாங்க. அதாவது இனிமே வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் ஒரு முப்பதாயிரம் பேர், ஒரு இருபதாயிரம் பேர் அசம்பிள் பண்ணக்கூடிய ஈவெண்டா இருந்துச்சுன்னா இந்தந்த விஷயங்களை வந்து நடைமுறைப்படுத்தணும், இந்தந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணணும்ங்கிறது மாதிரி ஒரு எஸ்ஓபி கைட்லைன்ஸ் வந்து தமிழக அரசாங்கம் கொடுத்திருந்தாங்க. அந்த கைட்லைன்ஸ் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் வந்து எஸ்பி, erode எஸ்பி வந்து இந்த விஜய் பார்ட்டி கிட்ட சப்மிட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதே மாதிரி விஜய் அதுக்கு ரிப்ளை கொடுத்திருந்தாரு. எஸ்பெஷலி வந்து பாத்தீங்கன்னா எக்ஸிட் கேட் கரெக்டா இருக்கணும், என்ட்ரி கேட் கரெக்டா இருக்கணும், அண்ட் வாலண்டியர்ஸ் இவ்வளோ இவ்வளோ பேருக்கு இவ்வளோ வாலண்டியர்ஸ் கரெக்டா இருக்கணும், வாலண்டியர்ஸ் எல்லாமே வந்து மக்களை கரெக்டா கண்காணிக்கணும், அண்ட் வாட்டர் இந்த தண்ணி இருக்கக்கூடிய இடம் கரெக்டா சொல்லப்பட வேண்டும். அண்ட் அதே மாதிரி விஜயோடைய வேனுக்கு பேக்ல எவ்வளோ எவ்வளோ வண்டிகள் எவ்வளோ வேன்கள் போகணும், அண்ட் முக்கியமான நபர்கள் மட்டும் தான் விஜய் பக்கத்துல அலோவ் பண்றது. ஸோ இந்த மாதிரி நிறைய நிறைய கைட்லைன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. லுக், இந்த கைட்லைன்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆனதுக்கான மெயின் ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வந்து இந்த யங்ஸ்டர்ஸ் வந்து யங்ஸ்டர்ஸோட கூட்டம் வந்து நமக்கு சொல்ல முடியாத அளவுக்கு அதிகமா இருக்குங்கிறதால தான் இந்த மாதிரி ஒரு கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா இதை கன்சிடரேஷன் எடுத்திருக்காங்க விஜய் பார்ட்டி. அண்ட் இந்த ஈவெண்ட் வந்து நல்லபடியா நடக்கும், ஸ்மூத்தா நடக்கும் நான் எதிர்பார்க்கிறேன்.
அதுல குறிப்பா பார்த்தோம்னா அவங்க கொடுத்திருக்க டைமிங் எப்படின்னா eleven to one o'clock. So ஒரு ஒரு உச்சி வெயில் அடிக்கக்கூடிய ஒரு டைம்ல தான் அந்த கூட்டத்துக்கான ஒரு டைமே வந்து நிர்ணயிச்சிருக்காங்க.
Okay,
அண்ட் இது நிர்ணயிச்சது மட்டும் இல்லாம இதுல இன்னொரு நிபந்தனை கொடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா, இப்ப இது ரொம்ப இது மாதிரி ஒரு அதிகமா வெயில் இருக்கிற ஒரு டைம்ல நடக்கிறதுனால ஆஹ் பந்தல் இல்ல மேற்கூரை வந்து கண்டிப்பா தேவை. ஸோ மேற்கூரை சப்போஸ் உங்களால அஃபோர்ட் பண்ண முடியாது, ஐ மீன் அங்க அந்த ஷார்ட் டைம்ல வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ண முடியாத பட்சத்துல சப்போஸ் அங்க ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தாலோ ஏதாச்சும் ஒரு எமர்ஜென்சி வந்தா அதுக்கு கட்சி தான் பொறுப்பேற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ரொம்ப ஸ்ட்ரிக்டா மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
yes Bala, correct.
And இன்னொன்னு பார்த்தீங்கன்னா வாகனங்கள், இப்ப நீ சொன்ன மாதிரி அவரோட வாகன வா- வாகனத்தை பின்தொடர்ந்து ஒரு பத்து வாகனங்களுக்கு தான் அனுமதி கொடுத்திருக்காங்க. பத்துக்கு மேற்பட்ட வாகனங்கள் அலோடு கிடையாது.
Yes
சும்மா அந்த பைக்ல பின்னாடி இருந்தே சத்தம் போட்டு வர்றது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஸ்ட்ரிக்டா போலீஸே வந்து அதை கட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்களே பேரிகேட் போட்டு பத்து வெஹிக்கிள்னா பத்து வெஹிக்கிள் தான் அலௌடு.
yes
அண்ட் அந்த பத்து வெஹிக்கிளுக்குமே சில நிபந்தனைகள் இருக்கு. லைக் அதுக்கு பாஸ் இருக்கு தனியா. அதே மாதிரி கட்சி சார்பா என்ன சொல்றாங்கன்னா முந்நூறு வாலண்டியர்ஸை வந்து டிப்ளாய் பண்ற மாதிரி சொல்றாங்க.
yeah
but இந்த முந்நூறு வாலண்டியர்ஸ் அப்படின்றது சஃபிஷியண்டான்றது எனக்கு தெரியல. லைக் அவங்க எதிர்பார்க்கிற கூட்டம் வந்து முப்பதாயிரம் அப்படின்ற மாதிரி ஒரு ரஃப்பான ஒரு ஃபிகரை சொல்றாங்க. பட் எங்கேயுமே ஆஹ் விஜய் அவர்களுக்கு வந்து அவ்வளோ கம்மியான கூட்டம் நடந்து நம்ம பார்த்தது இல்லை. இப்ப புதுச்சேரியில மட்டும்தான் அவங்க அந்த அட்டன் பண்ற அந்த ஆஹ் ஆட்களுக்கே பாஸ் கொடுத்து கியூஆர் கோடு மாதிரியான சிஸ்டம் வச்சு ஸ்கேன் பண்ணி அவங்கள வரவழைச்சாங்க, உள்ள அனுமதி கொடுத்தாங்க.
yes
வேற நீ ஈரோட்ல இந்த மாதிரியான ஒரு அதிகம் மக்கள் தொகை இருக்கிற ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல பண்ணும்போது ஆஹ் முப்பதாயிரம் தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்றோம் அப்படின்றது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்றது தெரியல. அண்ட் முந்நூறு வாலண்டியர்ஸை வச்சு ஃபுல் க்ரௌடை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியுமா அப்படின்றது வந்து தெரியல. அண்ட் அதே மாதிரி நீ சொன்ன மாதிரி ஆஹ் போதுமான அளவுக்கு தண்ணீர் பந்தல்கள் வேணும் அப்படின்றதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. So
yes Bala.
இதை பெர்ஃபெக்டா சொல்லணும் அப்படின்னா இந்த வாட்டி அந்த மீட்டிங் வந்து கட்சி சைட்ல இருந்து நிர்வாகிகள் எப்படி கண்ட்ரோல் பண்றாங்களோ இல்லையோ, பட் கவர்மெண்ட் சைட்ல போலீஸ் தரப்புல வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டான விஷயங்கள் எல்லாம் நடக்கும் அப்படின்றதான் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு.
அண்ட் அண்ட் அதே மாதிரி இந்த இடம் வந்து பார்த்தோம்னா இந்த கான்ஸ்டியூன்சி வந்து செங்கோட்டையனோட கான்ஸ்டியூன்சி, erode கான்ஸ்டியூன்சி வந்து செங்கோட்டையனோட constituency. So it is his responsibility, அவரோட ரெஸ்பான்சிபிலிட்டி இந்த கூட்டம் நல்லபடியாக நடக்கிறதுக்கு. அண்ட் அதே மாதிரி இந்த கூட்டம் வாயிலாக அவருக்கும் மக்களுக்கும் இடையிலான ஒரு கனெக்ஷன் வந்து உண்டு பண்றது. அதாவது இந்த யங்ஸ்டர்ஸோட ஓட்டு வந்து செங்கோட்டையனுக்கு எவ்வளவு போகுதுங்கிறத வந்து இந்த மீட்டிங் மையப்படுத்தி தான் இருக்கும். ஸோ செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் இது நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அண்ட் அதே மாதிரி விஜயபுரி டெம்பிள் நினைக்கிறேன். அந்த விஜயபுரி டெம்பிளோடைய லேண்ட்ல தான் வந்து ஒரு பதினஞ்சு ஏக்கர் லேண்ட்ல லேண்ட்ல தான் இந்த இந்த ஒரு மீட்டிங்கை கண்டக்ட் பண்ண போறாங்க. ஸோ முன்னாடி எல்லாம் பார்த்தோம்னா ஒரு ரோடு கடையில தான் அந்த மீட்டிங் ஆர் அந்த ஈவெண்ட் எல்லாம் கண்டக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ தற்போது வந்து பார்த்தீங்கன்னா லேண்ட் ஒரு குறிப்பிட்ட லேண்ட் கொடுத்துருக்காங்க, ஒரு குறிப்பிட்ட ஏரியா கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு குறிப்பிட்ட ஏரியா கொடுக்கும்போது அங்க வந்து இந்த அசம்பிளி ஆர் இந்த மீட்டிங்கை நடத்துறது வந்து கொஞ்சம் ஈஸி. ஆனா டைமிங் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா அந்த பதினொன்று மணி டு ஒரு மணி வரைக்கும் எனக்கு என்ன விஷயம்னா, இந்த பதினொன்று மணி டு ஒரு மணிக்குள்ளாடி விஜய் வருவாருங்கிறத என்னோட கொஸ்டின் மார்க். முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து இந்த இந்த ஈவெண்ட்ல எப்பவுமே ஈவெண்ட்ல வந்து கரெக்டான டைப் வரது கிடையாதுங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. பதினொரு மணிக்கு ஷார்ப்பா வந்து ஒரு மணிக்கு முடிக்கிறது மாதிரி இருந்துச்சுன்னா it will be fine. ஏன்னா ஒரு மணிக்கு மேல ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா ரெண்டு மணி மூணு மணி ஆயிடுச்சுன்னா கண்டிப்பா கிரவுண்டுக்குள்ளாடி அவஸ்தைப்படுவாங்க மக்கள்.
இல்ல, அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, சப்போஸ் அந்த லெவன் டு ஒன் ஸ்லாட்டுக்குள்ள முடிக்கல அப்படின்னா கண்டிப்பா ஃபர்தரா மீட்டிங் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது, அதுக்கு பெர்மிஷன் கிடையாது அப்படின்றது வந்து ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. ஸோ அவரு பைக்ல போறாரா, பஸ்ல போறாரா, ஃபிளைட்ல போறாரா அப்படின்றதெல்லாம் செகண்டரி, பட் ஆன் டைம்ல அங்க இருந்தாகணும். அண்ட் மோர் ஓவர் எனக்கு தெரிஞ்சு இப்ப நீ சொன்ன மாதிரி திரு செங்கோட்டையன் அவர்களோட பிளேஸ் அண்ட் அவருக்குன்னு ஆல்ரெடி அங்க ஒரு லீடர்ஷிப் ஒரு ground இருக்கு.
Yes
ஓகே, ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல I think அவருக்கு அதை ஈஸியா ஹேண்டில் பண்ண முடியும் ஒண்ணு. அண்ட் இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி பலதரமான கட்சி கூட்டங்களை அவர் வந்து நடத்தி இருப்பாரு, அதை organise பண்ணியிருப்பாரு.
yes
அண்ட் அந்த ஒரு அனுபவம் சேரும்போது மேபி இது இன்னும் ஒரு ஸ்மூத்தா போறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். பட் எப்பவுமே பார்த்தோம்னா எக்ஸ்பெக்டேஷனை தாண்டி சில விஷயங்கள் விஜயோட கூட்டத்துல வந்து நம்ம நடக்கிறத பாக்குறோம். அது ஆஹ் Karur ஒரு அசம்பாவிதம் நடந்தாலுமே அதுக்கு முன்னாலே பார்த்தோம்னா எதிர்பார்க்காத கூட்டங்கள், ஆஹ் அன்கண்ட்ரோல்டு நம்ம மக்களுடைய ஒரு வருகை, அது மாதிரி ஒரு failure of arranging the process, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்குறோம்.
yes
பட் இந்த மீட்டிங் வந்து மேபி ஒரு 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 எக்ஸாம்பிளா எடுப்பாங்களா, இந்த ஒரு எக்ஸாம்பிளா எடுத்து அவங்க வந்து இதை நல்லா ப்ராசஸ் பண்ணுவாங்களா அப்படின்றது நம்ம மீட்டிங் முடியும் போது தான் நமக்கு தெரியும்.
yes Bala, நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் கண்டிப்பா. ஸோ இந்த மீட்டிங் எப்படி நடக்க போகுது, விஜய் என்ன பேசுவாரு, அந்த செங்கோட்டையன் என்ன பேச போறதுங்கிறது நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். கண்டிப்பா இது வந்து விஜய் பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு இது ஒரு குட் ஆப்பர்ச்சுனிட்டி மாதிரி தான் எனக்கு தோணுது. செங்கோட்டையனோட ஏரியா, செங்கோட்டையன் வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வாங்கி கொடுத்திருக்காரு, எஸ்பி கிட்ட பெர்மிஷன் வாங்கி கொடுத்திருக்காரு. ஸோ திரும்பவும் விஜய் வந்து இந்த ஒரு ஈவெண்ட்டை ஸ்டார்ட் பண்ண போறாரு. ஈரோடு அடுத்தடுத்த மாவட்டங்களுக்கு விஜய் பயணிக்க போறாரு. ஸோ நார்மலா நார்மல் டெம்ப்ளேட்ல விஜய் பேசாம கொஞ்சம் டிஃப்ரெண்டா பேசி செங்கோட்டையனுக்கு டிஃப்ரெண்டான ஒரு வாய்ப்பளிச்சு ஆஹ் ஒரு ஒரு கட்சியோட சிஇஓ சிஇஓ இருக்காம கட்சியை வந்து நல்ல முறையில கொண்டு போகிற ஒரு தலைவரா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். கொண்டு போற தலைவர் சொல்லும் போது இப்ப செங்கோட்டையனோட ஏரியா, ஸோ செங்கோட்டையனுக்கு வந்து நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து செங்கோட்டையன் அதிகமா பேச வைப்பார்னு நினைக்கிறேன். ஆஹ் எதனால பார்த்தீங்கன்னா Sengottaiyan as a T V K party member எப்படி பேச போறாரு நமக்கு தெரியல, யங்ஸ்டர்ஸ் எப்படி கவர போறாரு நமக்கு தெரியல. ஸோ செங்கோட்டையனுடைய வேர்ட்ஸ் எப்படி இருக்கும்னு கண்டிப்பா பார்க்கணும். அண்ட் அதே மாதிரி விஜய் என்ன பேச போறாருங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ எப்படி போகுதுன்னு பார்ப்போம் பாலா. Thank you very much.